என்ன வாங்கிட்டு போய்க்கிறாங்க?
ம்.
என்ன பருப்பு வாங்கிறதுக்கு போய்க்கிறாங்க?
எண்ணெய் வாங்கின்னு வந்துட்டாங்க.
ஆ.
ரேஷன் அட்டை எழுதி கொடுக்க போய்க்கிறாங்க.
எங்கே?
வே- நெட் சென்டரில் வரையூரில். எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லைல்ல.
ஆ.
அது எழுதி கொடுக்க போய்க்கிறாங்க.
இன்னுமா எழுதி கொடுக்காதுங்கிறீங்க?
ம், இப்போதான் பேரே நிற்கணும். அதுவே இப்போதான் என்னென்னமோ கேட்குறாங்களே. வீட்டு வரி உங்க மேலே இருக்கணுமா என்னமோ கேட்குறாங்க.
ம். கரண்ட் பில் அடிக்குதா?
ஆ, அது வீட்டு வரி மாறவே மாட்டேங்குது.
கரண்ட்.
ஆ, அப்பா பேரில் தான் இருக்குது. அப்புறம் எங்கெங்கேயோ போக சொல்கிறாங்க. இப்போலாம் சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குதான். இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறாங்கல்ல அட்டைக்கு, அதனால நிறைய சிஸ்டம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ அதிகமாக ரேஷன் கார்ட்டை எழுதி போடுறாங்கன்ட்டு.
ஆமாம், அப்போ எழுதி போடுறாங்க.
ஆ, அதனால நிறைய சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்க.
எழுதி போட்டு தானே ஆகணும். நான் கூட ஓயப்பணம் எழுதி
ம்.
இது போட்டாங்க இரநூறுபாயில்.
ம்.
இரநூறுபாயில் இப்போ போட்டாங்க.
ம்.
அப்போ மனைவி வேற உள்ள ரைஸ் மில் இருக்கிறாரு பாரு.
ஆ.
இவங்க ரெண்டு பேருக்கு போட்டார்.
ம்.
இவங்க முன்ன இவங்க முன்ன போய் வந்துட்டாங்க.
ம்.
அங்கே ஆடி ஆஃபீஸில்.
ம்.
நான் பின்னால் போனேன்.
ம்.
என்ன தம்பி வேணுமானுக்குது.
ம்.
அவங்க சின்ன சின்ன தம்பி வேணுமானுக்குது.
ம்.
யார் யார் என்ன யார் யாருக்கு எப்போ ஓயா பண்ணணும்.
ம்.
எங்கள் எனக்கு சார் என்ன சார்?
ம்.
அவனுக்கு நாங்கள் அவங்க ஓயா பண்ணாங்க.
ம்.
புள்ளிங்க இல்லையா இருந்தாங்க.
ம்.
புள்ளிங்கெல்லாம் இருக்குது, தண்ணி ஊற்ற மாட்டேறாங்க.
ம்.
அவங்களுக்கு தான் போட்டாங்க.
ஆ.
ஒரு ஆளுக்கு தான் போடுவேன்.
ம்.
ஒரு ஆளுக்கு உன் பேரில் அட்டைக்குதா?
ஆ.
அரிசி வரும், சர்க்கரை வரும், கோதுமை வரும், மைதா மாவு வரும், எண்ணெய் மண்ணெண்ணெய் வரும், பாமாயில் வரும்.
ம். ஆ. ம்.
அதை வாங்கி நீ எங்கே சாப்பிடுவ? ரெண்டு பேர் போட்டால் அதை நிப்பாட்டிடுவாங்க.
ம். ம்.
போடான்னாரு ஒரு தாசில்தார்.
ம்.
போயா வேலையில் கொடுக்குற இரநூறுபாயில்
இப்போதான் உழைப்பு காசு வாங்குறவங்களாம் அரிசி கொடுக்குறாங்களா? அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாமே.
அது எதுவுமே.
வாங்கிறதில்ல, அது வாங்கிறது இல்லை.
இல்லை, ரெண்டு பேருக்குமே இப்போல்லாம் வருது. அட்டை வச்சுங்கிறவங்களுக்கும் கொடுக்குறாங்க.
அதுமாரி அதுமாரி அந்த தாசில்தார் சண்டை போட்டார்.
ம்.
ஓ, அட்டையில் பணம் ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்குறாங்க.
ம்.